அனைவருக்கும் உங்கள் தினேஷ்குமாரின் அன்பு வணக்கம். கதிரண்ணா கொஞ்சம் வெளியூர் போயிருக்கனால இன்னைக்கு உறவுகள்கிட்ட வந்துட்டு நானே பேசுறதுக்கு வந்துட்டேன். காரணம் வந்து இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு சம்பவம் நடந்து போச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஆண்டு கால திராவிட வாழ்க்கை. நாமும் வந்துட்டு அண்ணனு கட்சி ஆரம்பிச்சது வந்து பதிமூணு ஆண்டுகளா சொல்லி தீர்த்துட்டோம். இந்த திராவிட கூட்டங்கள் வந்து முற்று முழுதாக நம்மளை ஏமாத்திக்கிறாங்க. அடிச்சது பூரா கொள்ள பத்தாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபாய் கூட இல்ல, எண்பத்தி ஒன்பது காலகட்டத்துல வெறும் மூணாயிரம் ரூபா சம்பளத்துக்கு பேராசிரியரா வேலை பார்த்த ஒருவருடைய சொத்து இன்னைக்கு பல ஆயிரம் கோடிகள். ஐந்து ஏக்கர் ஐந்து கோடி ரூபாய் இந்தோனேசியாவுக்கு கொண்டு போய் அதை நூறு கோடி ரூபாயா மாத்தின பெருமைக்குரிய மகான். ஓசி ஓசி நீ இங்க இருந்து கோயம்பேடுக்கு எப்படி போவ? ஓசி. கோயம்பேடுல இருந்து வண்ணாரப்பேட்டைக்கு எப்படி போவ? ஓசி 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 பஸ். அவருக்கே இன்னைக்கு வந்துட்டு ஏதோ நம்மளால முடிந்த அளவு இந்த நேரத்துல வந்து நாம வந்து நன்றி தெரிவிக்க வேண்டியது அவனுங்களும் பெரிய ஊழல் பெருச்சாளியை தான். அதுக்காக வந்து அவனுக்கு பெரிய வந்து ஓக்கிய தரிசி சிகாமணி எல்லாம் கிடையாது. அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையினால் வந்து தொடரப்பட்ட வழக்கின் கீழே இன்னைக்கு ஐயா வந்துட்டு உள்ள போயிருக்காரு. யாரை பத்தி சொல்றோம்னு சொல்லிடுவோமே, மதிப்பிற்குரிய ஐயா பெருந்தகை தங்க மயிர் பொன்முடி அப்படின்னு சொல்லலாம். அதை நான் வந்துட்டு நான் செல்லமா சொன்னேன். வெள்ளத்தப்ப கூட வந்துட்டு மிகப்பெரிய துயரம், தென் மாவட்டங்கள் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டது. நாம வந்துட்டு சரி இந்த நேரங்கள்ல வந்துட்டு நாம மக்களுக்காக இருப்போம், அப்ப அதை பத்தின காணொலிகள் போடலாம் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா வந்துட்டு இந்த துன்பம் பெறும் வேலையில வந்து சிரிங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயிப்போச்சு இன்னைக்கு நிலைமை. தென் மாவட்ட மக்கள் எல்லோருமே இன்னைக்கு வந்து சந்தோஷம்தான் படணும். வெள்ளம் ஒரு பக்கம் வந்துருச்சு, பர பரவாயில்ல, அதுல இருந்து நாம மீண்டு வருவோம். ஆனா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக நம்ம ஏமாற்றி கொன்று தின்று கொளுத்த முதலை ஒண்ணு இன்னைக்கு வந்து வசமா பிடிபட்டு போச்சு. ஆஹ் ஜெயலலிதா வந்து ஒரு ஊழல் பெருச்சாளி, வருமானத்திற்கு அதிகமாக திருடி சொத்து சேர்த்தவர் அப்படியெல்லாம் பேசின இதே திராவிட முன்னேற்ற கழகம் இன்று அத்தனை பேச்சுக்களும் தனக்கே உரிதானாக மாட்டியிருக்கிறது. அதிமுகவும் ஓக்கியம் கிடையாது, திமுகவும் ஓக்கியம் கிடையாது. ஓக்கிய வரேன்னு சொல்லி செம்பத்துக்கு உள்ள வைக்கிற மாதிரி வந்து நீங்கள் மாத்தி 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 இந்த ரெண்டு திராவிட கூட்டத்துக்கு நீங்க வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேரடி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு நம்ம டைட்டில் வச்சோம். அந்த ஒப்புதல் வாக்குமூலம் என்னன்னு நீங்களே பாருங்க. பழைய தக்காளி தொக்கு, ஏன்னா ஊர் பை காசை அடிச்சு
ஊழல் வந்து எனக்கு ஒரு இஷ்யூவாவே எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு.
நானும் மந்திரியா இருந்தேன் சார்.
உலையில போட்டுட்டு நியாயமான என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரோட மாமியாருக்கு அரசு நிலத்தை கோர்ட்டுக்கு பின்னாடி இருந்த நிலத்தை வந்து மாமியாருக்கு எழுதி பட்டா போட்டு கொடுத்து அதுல வீடு கட்டி நீங்க வாழ்ந்துருக்கேன்னு சொல்லி சவுக்கு சங்கர் சொல்றாப்ல.
நான் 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 கூட சிலது பண்ணிருக்கலாம், அதில் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல.
அது பொய்யா இருந்து அது வந்து பொய் அப்படின்னு நிரூபிச்சு நீ வெளியில வந்துட்ட. அந்த கேஸ் வந்துட்டு இவர் வந்துட்டு இல்ல அது வந்து அவதூறு அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு ஐயா வந்துட்டு பொன்முடி வெளியில வந்துட்டாரு. ஆனா இன்னைக்கு சவுக்கு சங்கர் சொல்லிட்டு தான் இருக்காப்ல. அப்ப வந்து அவதூறு பரப்புறா நீ அவர் மேல வாக்கு போட்டுருக்கணுமா இல்லையா? ஏன் போடல? ஏன்னா சத்தியம்.
இவர் தான் வந்துட்டு சொன்னவர், நீ எஸ்சி தானம்மா, எஸ்சி தானே அப்படின்னு கேட்டதாரு இன்னைக்கு ஐயா தான். ஆனா இதுல வந்துட்டு நம்மளை விட, தமிழக மக்களை விட, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட, இந்த வழக்கு போட்டு நாம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வருமான வரித்துறை அதிகாரிகளை விட, மத்திய மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து அதனுடைய பிரதிநிதியாக இருக்கிற அண்ணாமலை அவர்களை விட, ஏன் சொல்ல போனால் சீமானை விட, சாட்டையில வந்துட்டு வீடியோ போட்டு பொங்கி தீர்க்கிற சாட்டை துரைமுருகனை விட, ஏன் sollamatenpaவை சேர்ந்த தினேஷ்குமார் கதிர் பிரபாகரனை விட, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறதுலேயே அதிகமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஒரு நபர் இருக்கார். யாருன்னு தெரியுதா? அவர் யாரும் கிடையாது, அவர் தான் நம்ம பத்து ரூபா பாலாஜி அண்ணன். எத்தனை மாசம் ஆச்சு, ஏன் மறந்துட்டே இல்லை என்னைய அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தாப்புல. ஒண்ணும் கவலைப்படாத, பக்கத்திலே வந்துட்டேன் அப்படின்ட்டு ஐயாவுக்கு துண்டு பிரிச்சு ரெடியா இருக்கு. ஐயா ஒண்ணு வந்துட்டு ஐயோ நம்ம எந்த ரூமுக்கு போறது, நமக்கு முகம் தெரியாதவங்க இல்லையே, நம்ம போய் எப்படி பேச போறோம் பழக போறோம் அப்படின்னு யார் வருத்தப்படணும்னா, பொன்முடியுடைய மனைவி பாவம் எங்க அத்தாச்சி வருத்தப்படணும். ஏன் எங்க அத்தாச்சி வருத்தப்படணும்னா, அத்தாச்சிக்கு வருத்தம் இருக்குதானே செய்யும், பேச துணைக்கு ஆள் இல்லை, நீ ஒன்றும் கவலைப்படாத அத்தாச்சி, வரிசையா வந்துட்டு ரைடு வந்துகிட்டே இருக்காமா ஐயா. இதுல இருந்து பெரிய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வழக்கு வந்துகிட்டு இருக்கு, தீர்ப்பு ஆக போது, இவர் தான் வந்துட்டு குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்ச நிமிஷம் ஐயா நம்ம துறை ஐயா நெஞ்ச பிடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில படுத்துட்டார். வயசான மனுஷனா இல்லையா, அவர் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கதறிக்கிட்டு இருந்தாரு, ஐயோ அப்பா யார் யாரையும் போட்டு கொடுக்காதீங்க, வேணாம், நான் நம்ம நெஞ்செல்லாம் தாங்காது, ரொம்ப பலவீனமான இதயம் கொண்டவர் நானு அப்படின்லாம் புலம்புனார்ல. அவர் ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீ யாரும் கடல வாங்க முடியாது. ஏன்னா இந்த இது பூரா முடிஞ்சு வேற ஒரு பஞ்சாயத்து வந்தாத்தே அவர் வெளியில வருவார். அதுக்காக அவங்க ஒரு பஞ்சாயத்தை கிளப்பிடுவாங்க. இப்ப விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முந்தா நாள் கட்சி மாதிரி வந்த செந்தில் பாலாஜிக்காக வீடியோ போட்டு தொட்டுப்பார் தூக்கிப்பார் அப்படின்னு சொன்னார். அப்பவே நான் சொன்னேன், வீடியோ போடாதியே, வேணாம், சர்வநாசமாயி போகும், அவன் ரெடியா இருக்கான் அப்படின்னு. பொன்முடி எனக்கு மேல பதறினவர் எங்க ஐயா பொன்முடி ஐயா பதறினாரு. என்ன பதறினாரு? நீ வாட்டுக்கு வீடியோவில் கண்டதை கண்டதை பேசி விட்டுருவ, தொட்டுப்பார் தூக்கிப்பார் வாய், அவங்க ஏற்கனவே என் கேஸை பெட்டியில வச்சுக்கிறாங்க, என்னை தூக்கிடுவாங்கன்னு சொல்லி வாய் உள்ள தூக்கிட்டாங்க இன்னைக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா மக்களே, ஊர் பெய சொத்தை, இன்னொருத்தனுடைய உழைப்ப சுரண்டி தின்னு கொழுக்கும் போது ஒரு சந்தோஷம் உங்களுக்கு வருது இல்ல, அது இன்னைக்கு சிறைக்கு போகும்போது உங்களுக்கு வரணும். பாவம் எங்க அத்தாச்சி வந்துட்டு தீர்ப்பை கட்டனே வந்து அழுதுட்டாங்களாம். என்ன பண்றது, கை குட்டை கொண்டு போயிருக்கணும், மறந்துருப்பாங்க. பரவாயில்ல, சீலையிலே வந்து தொடச்சிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த காணொலி சரியா பார்க்கல.
பத்திரிகையாளர்கள் பேசினாங்க, நம்ம சவுக்கு போன்ற ஊடகவியலாளர்கள் பேசினாங்க, எங்க ஐயா மணி போன்றவர்கள். நான் கூட சொன்னேன், இனிமேல் வந்து நாம வந்துட்டு அமைச்சர் பொன்முடி தான் நான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு இலாக்கா இல்லாத அமைச்சர் நாலு மாசமா ஒருத்தர் உள்ள இருக்காரே, இது போல ஒரு சரித்திரம் திராவிடத்துல தான் நடக்கும். இதுதான் மாடல், திராவிட மாடல். திராவிட மாடல் கேட்டுக்கிறதே இல்லை. எங்க அண்ணன் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காப்புல. நான் ஒரு நாளைக்கு நேரில் பார்த்தா சொல்லலாம்னு இருக்கேன். என்னன்னே நீ எப்ப பார்த்தாலும் திராவிட மாடல்னா என்ன, திராவிட மாடல் என்ன, இதுதானே திராவிட மாடல். யாரு அவன் பாலாஜி அமைச்சர் வந்து அமைச்சரே இல்லாம உள்ள போய் உட்காந்துக்கிட்டு இலாக்கா இல்லாத அமைச்சரா வந்து சிறைக்குள்ள இருக்கார்ல, அது ஒரு திராவிட மாடல். அதிமுக வந்து முதலமைச்சரே வந்து ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லி நாலு வருஷம் தூக்கி உள்ள ஓட்டார்ல, அப்ப அதிமுக இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு திராவிட மாடல். இன்னைக்கு வந்து ஊரடிச்சு உலையில போட்டுட்டு கீழ் நீதிமன்றத்துல விழுப்புரத்துல இருந்து வேலூருக்கு மாத்தி செஞ்சு அங்கங்க குட்டி கலாட்டா பண்ணி ஒரு இருபது வருஷமா கேஸ் அங்கிட்டு இங்கிட்டு குழப்பி செஞ்சு அப்பாடா நமக்கு தெரிஞ்ச ஒரு சர்ச்சை வச்சு நம்ம நிரவதி ஆயிட்டோம் அப்படின்னு உட்காரும் போது பட்டாக்ஸ்ல சூடு வச்ச மாதிரி வச்சாங்க இல்லையா, அன்னைக்கு தூக்கி வச்சாங்கல்ல, இது ஒரு திராவிட மாடல். இவங்க சாதாரண ஆள் கிடையாது மக்களே. சுடுகாட்டு கூரை ஊழல், அதாவது பிணம் எரிக்கிறோம் பாத்தீங்களா, பிணம், அதாவது ஒரு மனுஷன் வாழ்ந்து அனுபவிச்சு செத்து பொணமா போய் கிடக்குறேன் பாத்தீங்களா, அவனை வந்து மழை பெஞ்சா நினையாம எரிக்கிறதுக்கு ஒரு இருக்குங்களா, அதுதான் சுடுகாட்டு கூரை. அந்த சுடுகாட்டு கூரையில் ஊழல் பண்ணி திளைத்த கட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழகம். யாராலையும் மறக்க முடியாது. அந்த சுடுகாட்டு கூறல் ஊழல் வழக்குல இந்த திராவிட கழக, இந்த திராவிட இந்த அது திராவிட இனம்னே வச்சுங்களேன், ஏன்னா அது ஒரு கேடுகட்ட இனம். அப்படிப்பட்ட ஒரு இனம் நமக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட ஆளுங்க. இதுல என்ன விஷயம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வழக்கறிஞர் நீதிபதி வந்துட்டு ஒரு நேர்மையானவர், அவருக்கு வந்துட்டு sollamatenpa சார்பாகவும் என் தாய் தமிழ் சமூகத்தின் சார்பாகவும் மிகப்பெரிய பாராட்டுகளும் வாழ்த்துகளும் அந்த நீதி அரசருக்கு. உண்மையிலேயே அவர் தான் நீதி அரசர், அவருக்கு நாம தெரிவிச்சுக்குவோம். சரி, நம்ம பொன்முடி மேட்டுக்கு வருவோம். உறவுகள் யாரும் வருத்தப்படக்கூடாது. என்னடா வந்து தம்பி தினேஷ் வந்து திடீர்னு மழை வெள்ளத்தை பற்றிலாம் பேசணும். நிச்சயமாக மழை வெள்ளத்தை பற்றி பேசுவோம், அதை பற்றின தனி காணொலி போடுவோம். ஏன்னா அவனுக்கு இருபத்தைந்து ஆண்டு காலமாக வந்து எந்த ஒரு ஏரியும் குளையும் குளத்தையும் குட்டையும் வந்து கண்மாயும் காணலையும் வந்து இவனுக்கு தூர்வாராம விட்டதன் விளைவு இன்னைக்கு வந்து மொத்த திருநெல்வேலி தூத்துக்குடி உங்களுக்கு வந்துட்டு அப்படியே தண்ணியில மிதக்குது. அது காரணம் யாரு? ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் நாங்கள் திராவிடம், நாற்பத்தி ஒன்பதுல நாங்க ஆரம்பிச்சோம், கட்சி ஆரம்பிச்சோம். பதினேழு ஆண்டு கால போராட்டத்துக்கு பின்னாடி ஆட்சியை பிடிச்சோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது வரைக்கும் ஐந்து முறை ஆண்டிருக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் இது வரைக்கும் ஐந்து முறை ஆண்டிருக்கு. இதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அப்படியே அனலா இருக்கும் திருநெல்வேலி தூத்துக்குடி. நாங்க போயிருக்கேன், அங்க பல ஆண்டுகளா நின்று வேலை பார்த்துருக்கேன். நான் ஒரு விவசாய பணியாளருங்கிற முறையில வந்துட்டு ஒவ்வொரு தோட்டம் தோட்டமா ஏறி அலைஞ்சிருக்கேன். அவ்வளவு சுடும்.
மழை பேஞ்சா அப்படியே பூமி உரியும். அந்த பூமியில இன்னைக்கு வந்துட்டு இப்படி வந்துட்டு வெள்ளக்காடா நிக்குதுன்னா, பத்தடி இருக்க குளம், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், மண்ணு மேவி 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 அஞ்சு அடிக்கு வந்துருச்சு. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மக்கள் வந்து போராடிக்கிட்டே இருக்கான், குளத்தை தூர்வாரு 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 தூர்வாருன்னு. இவன் தூர்வாரம் தூர்வாரம்ட்டு அந்த நிதியை பூரா இவன் வாரிட்டான். அதனுடைய விளைவு இன்னைக்கு உடச்சிட்டு வெளியில வந்துருச்சு. உடனே சொல்றாங்க இவங்க இந்த முட்டு கொடுப்பாங்க இருக்காங்க, நம்ம ஐயா புரோட்டா வச்சுல என்னங்கிறாரு, ஐயோ பாவம் இவன் என்ன செய்வார் முதல்வர், எதுக்கு இப்பதான் சென்னையில வந்துச்சு, தடுமாறி எந்திரிச்சு நிற்கும் போது பலவடிக்கு வந்து தென் மாவட்டங்கள் அழிஞ்சிருச்சு. ஆனா நீங்க பண்ணதனுடைய விளைவு அப்பதா தம்பி, இது நீ பண்ணதனுடைய விளைவு முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் இல்ல, விளைஞ்சிருச்சு. திராவிடம் என்ன என்ன என்பதை இந்த ஐந்தாண்டு காலத்திற்கு இந்த மக்கள் முன்னாடி தோலுரிச்சு காட்டுறது இந்த இயற்கை. அதாவது வந்துட்டு எங்க அண்ணன் வந்துட்டு அடிக்கடி வந்து சொல்லுவாரு, எங்க அண்ணன் என்னங்கிறது நம்ம அண்ணன் சீமானதான் அடிக்கடி சொல்லுவாரு. அதாவது இயற்கை தனக்கு ஒரு பேரிடர் நிகழும் போது தன்னை தற்காத்து கொள்ள வேறொன்றை பிரசவித்துக் கொள்ளும் சொல்லி, அப்படி இயற்கை தன்னை தற்காத்து கொள்ள இந்த திராவிட முகத்திரையை கிழிப்பதற்கு தோன்றியவன் தான் எனது அண்ணன் பெருமதிப்புக்குரிய சீமான் அவர்கள். சரி ரைட்டு, அண்ணன் கதைக்கு அப்புறம் வருவான். முதல்ல ஐயா முடிச்சிருவான். நான் எங்க முடிக்கிறது, அதே முடிச்சுட்டாங்களே முடிச்சுட்டாங்களே. இப்ப பூரா வந்து இந்த திராவிட இந்த ஊப்பிக்கள் கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த வலைதள ஊப்பிக்கள் கூட்டம் இப்ப பூரா என்ன செய்யறது, எப்படி முட்டு கொடுக்குறது, வேணாட்டே பிஜேபி தான் காரணம். எதுக்கு இந்த ஆள் ஊழல் பண்ணதுக்கு பிஜேபி என்னடா செய்ய, ஏன்னா வண்ணாந்துறையில உள்பாவாடை காணா போனா கூட நீங்க தான் பொறுப்புன்ற மாதிரி இருக்கு இவங்க கதை. ஏன்னா பிஜேபி வந்து தேர்தல் வருது இல்ல, பழி வாங்கும் நடவடிக்கை பங்காளி, இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட வழக்கு பங்காளி, தொண்ணூத்தி ஒண்ணுல ஆட்சி காலகட்டத்துல நீங்க அடிச்சீங்கள பங்காளி, அதுல போட்ட வழக்கு பங்காளி, இருபது வருஷம் தாண்டிடுச்சு பங்காளி. இருபது வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி எங்க இல்லையே, அப்ப தூக்கி சுமந்து கொண்டு வந்தது நீங்க தானே, அப்ப நீங்க தானே வழக்கு போட காரணம். பதில் பேச மாட்டானுவோ, உடனே வேற பக்கமா உருட்டி எரிஞ்சிருவானோ, உன உருட்டு இருக்கே. சரி மக்களே, விஷயம் என்னன்னா மனசுக்கு ஒரு மாதிரி நிம்மதியா இருந்துச்சு, லேசா இருந்துச்சு. அதை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு வந்தோம். நன்றி உறவுகளே, மீண்டும் நாம் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.